அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பாயிண்ட் நம்பர் 1, ஆண்கள் யாரையும் வாடி போடி என்று அழைப்பது மிகப்பெரிய தவறு. ஆண்கள் எப்போது வாடி போடி என்று அழைப்பார்கள்? ஊசி இடம் கொடுத்தால்தானே நூல் நுழைய முடியும். அப்போது என்னை வந்து வாடி போடின்னு ஒருத்தர் கூப்பிட்றாருன்னு ஒருத்தங்க யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, நீ இடம் கொடுக்காம எப்படி எடுத்த உடனே கூப்பிட முடியும் வாடி போடின்னு சொல்லிட்டு? ஸோ அதனால் சொக்கலிங்கம் நீ எப்படி நீ கூப்பிடுவேன்னா, நான் ஒரு 4 பேர் என்னுடைய வாழ்க்கையில் வந்து 4 மேக்ஸிமம் 5ன்னு வச்சுக்கலாம். அது வந்து ஃபஸ்ட் சர்க்கிள்னால் to the core first circle. வேறு யாரையும் அதை போல் நான் அழைச்சதில்லை. இது என்னுடைய ஸ்டைலு. நான் பொதுவாக என்ன டியூ ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் நான் வந்து பழகுவேன். நான் ஹேண்ட் ஷேக் பண்ணுவேன், அதுக்கு ரீசன்ஸ் வேறு. எனக்கு வந்து அறிமுகம் இல்லாத பெண்கள்கிட்ட, அறிமுகம் இல்லாத ஆண்கள்கிட்ட நான் எந்த விஷயத்தையும் ஓப்பன் அப் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஒருவர் உங்களை வாடி போடின்னு கூப்பிடுறாரு, உங்கள்கிட்ட எல்லா கதையும் பேசுகிறாரு, உங்களை ஓப்பன் அப் பண்ணுறாருன்னா which is not correct. உங்கள்கிட்ட தவறு இருக்குது, திருத்திங்க. ரெண்டாவது விஷயம், உழைப்பவனின் வேர்வை காயும் முன்பே அவனுக்கான கூலி கொடுத்துடணும். அதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். பொதுவாக ஏதோ ஒரு வேலை நடக்குது, அந்த வேலைக்கான பணம் நமக்கு வரணும், வரலை அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் கூட இருக்குன்னா, அப்போ அதை கொடுக்க வேண்டிய ஆள் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய பாவம். அது வந்து லாப கணக்கோ நஷ்ட கணக்கோ, ஆனால் அந்த கணக்கு தீர்க்கப்படணும் உடனடியாக. இப்போ நான் எப்போதுமே சொல்லுவேன், இன்றைக்கி ஒரு வேலை முடிஞ்சுதா, இன்றைக்கி முடியலையா, அட்லீஸ்ட் நாளைக்கு ஈவினிங்குள்ளே முடிஞ்சிருங்க. எனக்கு அடுத்த வேலை வந்துச்சு, அடுத்த வேலை வந்துச்சு, நான் அந்த வேலை பார்க்கணும் இந்த வேலை பார்க்கணுன்னா நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னு அர்த்தம். இது 100% இது எல்லாருக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். இதில் எந்த மாற்று கருத்தையும் யாருக்கும் இருக்க வேண்டாம். மூணாவது வந்து என்னிடம் வந்து ஒரு பெரிய குணாதிசயம் உண்டு. நான் பொதுவாக யாரோட இப்போ என்னோடய டீம்லேருந்து போனவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு 25 பேர் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒருவரை தவிர வேறு யார் நம்பரையும் வந்து பிளாக் பண்ணுங்க, நீங்கள் அவர் கூட பழகாதீங்களான்னு சொல்லலை. ஆனால் இப்போ இந்த ஜே டூரிசம் குரூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்மணி, நான் பெரிதாக மதித்த பெண்மணி, அவங்க வந்து நல்ல நல்ல பெண்மணி, அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் வந்து இந்த பணம் வரும்போது இந்த திமிர் வரும் பார்த்தீங்களா, நான் எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்கேன், அதனால் நான் குரூப்பை விட்டு போகிறேன், உங்களுக்கு ஏதாவது உதவினா நான் இருக்கேன், நீங்கள் எல்லோரும் வந்து என்கிட்ட பிச்சை கேளுங்க, நான் உங்களுக்கு பிச்சை போடுறேன்ற மாதிரி அர்த்தம் பொதிந்த அந்த அர்த்தத்தை உள் வைத்திருக்கக்கூடிய ஒரு கமெண்ட்டை பதிவு போட்டு she want to get out from the group. அப்போது நான் வந்து என்ன, இப்போ என்னுடைய பார்வைக்கு வந்தோடனே, நீ you wish to get out அப்படின்னும் போது நீங்கள் அதெல்லாம் நீங்கள் ஆசைப்படாதீங்க, நாங்களே ரிமூவ் பண்ணிடுறோம்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது. என்னென்னா, ஒரு நல்ல நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குரூப்பை தன்னுடைய தவறை மறைப்பதற்காக ஒரு வேலை பிஸின்னு சொல்லிட்டு அவங்க வெளில போகிறாங்கன்னும் போது நான் உடனே சொன்னேன், ஐ செட், இனிமேல் வந்து நான் I don't want to see her, நான் உங்களை பார்க்க விரும்பல. நான் வந்து எனக்கு மரணம் வரும், மரணம் வந்தாலும் நீங்கள் என்னை பார்க்க வராதிங்க. இதுதான் நான் மெசேஜ். இது வந்து ஜென்ரலாக வந்து நான் சொல்லிட்டேன், அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது, குரூப்லேயே சொல்லிட்டேன். ஆனால் நான் அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன், நான் நம்பரை பிளாக் பண்ணிவிடுறேன், நான் பண்ணுறனோ இல்லையோ நீங்கள் தயவுசெய்து பிளாக் பண்ணிவிடுங்க. எனக்கு வந்து பகை, ஆடு பகை குட்டி உறவான்ற மாதிரி எனக்கு பகை, நீங்கள் உறவாட முடியாது, உறவாடுறது நல்லதல்ல அப்படின்றத நான் தெளிவுபடுத்திட்டேன். இது என்னுடைய பெரிய குணாதிசயம். எனக்கு ஒரு எதிரி அப்படின்னா என் நெருங்கிய நண்பனுக்கு அவன் எதிரியாக இருக்கணும். எனக்கு எதிரி என் நெருங்கிய நண்பன், நான் அவங்ககிட்டையும் பேசுவேன் என்கிட்டையும் பேசுவேன்னா என் நெருங்கிய நண்பன் ஒரு ஃப்ராடுன்னு அர்த்தம். அப்படிலாம் யாரும் இருக்க முடியாது. இப்போ என் நண்பர் ஒருத்தர், உதாரணத்துக்கு என் நண்பர் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கார், ரமேஷ்ன்னு இருக்கார், சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா, அந்த பாலாஜி, ரமேஷ், சுப்பிரமணியன் நெருக்கமான நண்பர்கள் அப்படின்னா அந்த நெருக்கமான நண்பர்களுக்கு சேர்த்து ஒரு 3 எதிரிகள் இருக்காங்க, 3 துரோகிகள் இருக்காங்கன்னா அந்த 3 பேருக்கான எதிரிகளும் துரோகிகளும் எனக்கும் எதிரிகள் துரோகிகள். அவன் எனக்கு எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான், எந்த துரோகமும் இழைச்சிருக்க மாட்டான், எந்த எதிரான விஷயங்களும் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அது எங்கள் விஷயம் அல்ல. என் உயிர் நண்பர்களுக்கு அவன் எதிரி, உயிர் நண்பனுக்கு அவன் துரோகி. அப்போ நான் பழக மாட்டேன். இப்போ கூட ஒருத்தங்கிட்ட பேசியிருந்தேன். சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு ஒரு நான் என்ன சொல்கிறது, நானும் சின்ன பையன் வந்து நான் பேசினால் பால் குடிக்கிற பிள்ளை இல்லை, ஒரு சின்ன ஒரு லோக்கல் மேட்டரில் நமக்கு அறிவு இருக்கணும்ல. நமக்கு வந்து நான் வந்து ஒரு பணம் படைத்தவன், அதிகாரம் படைத்தவன் அந்த அர்த்தத்துலலாம் நான் சொல்லலை. நியாயம் எங்கே இருக்கோ அந்த நியாயத்தோடு நம்ம வாழணும். அப்போ வந்து சும்மா வந்து வாயில் வந்து வடை சுடுறது, காற்றுல அந்த சுண்ணாம்பு அடிக்கிறது, இந்த வேலைலாம் இல்லாமல் நாம் ஒரு விஷயத்தில் வந்து இப்படி தான் வந்து ஒரு தீர்மானிக்கப்பட்டிருக்குன்னா அந்த தீர்மானிக்கப்பட்ட முடிவின் பின்னாடி தான் நம்ம போகணும். நமக்கு நாங்கள் சொந்த முடிவுகள் எதுவுமே இருக்க முடியாது. இதுதான் வந்து உலகத்தரம் வாய்ந்த ஒரு நல்ல விஷயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும். நாலாவது வந்து இன்னைக்கு கூட நான் என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பிளேசர்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்திருந்தேன். எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார், நேற்று கேட்டார் என்கிட்ட, 2 days back முன்னாடி எடுத்தது. என்ன நீங்கள் என்ன வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் போறீங்களா, பிளேசர்லாம் வாங்குறீங்களான்ட்டு. அது அப்படி கிடையாது, வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ I'm practising my self. நான் இப்போ எடுக்க மாட்டேன். நெக்ஸ்ட் 6 months கழிச்சு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவோம்ல, ஏதாவது ஒரு கூப்பிட்டு மக்கள்லாம் கூப்பிட்டு ஒன்றா உட்காந்து சகோதர சகோதரிகளோட சாப்பிடுவோம் இல்லையா, வரக்கூடிய அத்தனை பேருடையும். அப்போ நான் பிளேசர் போட்டு டை கட்டிட்டு பிளாக் ஷூஸ் போட்டு ஒரு ப்ரொஃபஷ்னல் மணி ஒர்க் ஷாப் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்களோ அப்படி தான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அப்போது அதுக்கு நடக்கணும்னா இன்றைக்கி நான் ஒரு 2 months back அப்படி இருந்தேன், இன்றைக்கி இப்படி இருக்கேன், 2 months after எப்படி இருப்பேன் அப்படின்றத இங்கே ஒரு கொஸ்டின் மார்க். அப்போ அதுக்காக I'm practising. அது விஷுவலைசேஷனுக்காக நான் இந்த விஷயங்கள்லாம் க்ரியேட் பண்ணுறேன். ஏதோ வந்து சும்மா ஜாலியாக ஒரு பாட்டை போட்டுட்டு ஒரு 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 மோட்டிவேஷன்லாம் எதாவது பேசிட்டு ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு போகிற ஆள்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து என்னிடம் மறைந்திருக்கக்கூடிய ரகசியங்கள் இமயமலை உயரத்துக்கு ஒரு வார்த்தை என்னிடமிருந்து வாங்க முடியாது. நீங்கள் என்னை வந்து படுக்க வச்சு 50 பேர் துண்டு துண்டாக கட் பண்ணிவிடுவேன், கத்தியை கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல இறக்கினா கூட உயிர் போனால் போட்டுன்னு நான் இருப்பேன ஒழிய ஒரு வார்த்தை வராது. எனக்கு வந்து இவர் என் பேரில் சொத்து வாங்கி வச்சுருக்காரு, நான் இவருக்கு பினாமி. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நிறைய பினாமிகள் இப்படிலாம் உளறிருக்காங்க. இந்த ஒரு அரசியல்வாதிகள் கூட இருப்பாங்க இல்லையா, அவனை கழுத்தில் கத்தி வச்சோன்னா ஆமாங்க அந்த சொத்து எந்த கிடையாது அவர் வாங்கி கொடுத்தாங்க. ஆயிரக்கணக்கான விஷயங்கள் என்னில் மறைஞ்சிருக்கு. அது வந்து இது பணம் இல்லை, பணம், மனம், குணம் எல்லாம் ஆயிரக்கணக்கான டாபிக் இருக்குது, ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குன்னா ஒரு விஷயம் வாங்க முடியாது. அதே போல் நான் வந்து பிஸ்னஸ் என்ற ஒரு விஷயம் வரும்போது நான் பொய் சொல்ல மாட்டேன். இதுக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது என்னென்னா, என்னுடைய லெவலை நான் மெயின்டைன் பண்ணிப்பேன். எனக்குன்னு ஒரு தரம் இருக்குது, தரம் குறைஞ்சி நான் போக மாட்டேன். எனக்கெல்லாம் வந்து இந்த லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் ஒரு தரம் தாழ்ந்து ஒருத்தர் கூட நான் பிஸ்னஸ், மிக தரம் தாழ்ந்து ஒருத்தரையும் கூட பிஸ்னஸ் பண்ணார். அவருக்கு நான் வந்து அடித்து துவைச்சிருக்கலாம். உள்ளே அவர் வந்து நான் என்னோடய பவர் தெரியாது, உள்ளே வச்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்கம் டேக்ஸு, இடி ரெய்டு என்ன வேணால் பண்ணிருக்கலாம். ஆனால் நான் எதுவுமே பண்ணலை. அவருக்கு ஒரு வழி இருக்கும் இல்லையா, எங்கே அடித்தா வலி வரும்னு எனக்கு தெரியல. அதை வந்து அவர் இடத்துல நின்று பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணி தான் சில விஷயங்களை நான் மூவ் பண்ணேன். அது எனக்கு தெரியும் அந்த பெயின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா உலகத்திற்கு மொத்த மொத்த பணமும் எனக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய அந்த அந்த ஆளுடைய மனசுக்கு, கெட்ட மனசுக்கு அவருக்கு நான் துரோகம்லாம் பண்ணல. அவர் பண்ணது எனக்கு துரோகம் இருந்தாலும் அவரை நான் எந்த வித நெகட்டிவான சைட்லேயும் போய் அடிக்காமல் இறங்கி நின்று ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணுவேன்.
அப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து நீங்கள் வேண்டாம் என்று ஒதுக்கப்படுகின்றீர்கள் என்றால் அதே இடத்துல நின்று நீங்கள் மேலே போகணும். நீங்கள் வந்து இன்றைக்கி கூட அந்த நான் ஸ்டேட்டஸில் போட்ட விஷயம் தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அது என்னென்னா, நீங்கள் இழந்தது பொருள் என்றால் தொலைத்த இடத்துலே தேடுங்க. நீங்கள் ஒரு பொருளை பேனாவை தொலைச்சிட்டீங்க, ரூபா தொலைச்சிங்கன்னா எங்கே தேடணும்? எங்கே தொலைச்சோமோ அங்கே தேடணும். நீங்கள் இழந்தது நிம்மதி என்றால் தயவுசெய்து தொலைத்த இடத்தில் மட்டும் தேடவே தேடாதீர்கள். ஒரு பெண்ணால் நான் நிம்மதி இழந்துட்டேன், ஒரு சொத்தால் நிம்மதி இழந்துட்டேன், ஒரு வீடால் நிம்மதி இழந்துட்டேன், ஒரு பெண் வந்து ஒரு ஆணால் நிம்மதி இழந்துட்டா, உடனே அதுக்கான நிம்மதியை அதே இடத்துலேருந்து தேடினீங்கன்னா கிடைக்காது. வேற உங்களை அறுத்து விட்டுருப்பாங்க, உங்களை வந்து ஏமாற்றிருப்பாங்க. நீங்கள் உடனே பயந்து ஓடி ஒதுங்கி நான் வந்து ஒரு 15 வருஷம் கழிச்சு நான் பாஷா மாதிரி வரேன், அதெல்லாம் கிடையாது. அதே இடத்துல நம்ம காணாமல் போகணும்னு நினச்சவங்க இடத்துல காணாமல் போயிடுவோன்ற நம்பப்பட்ட இடத்துல நாம் காணாமல் போல, காணாமல் போகிறதுக்கான ஆள் நான் இல்லைன்ற ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணக்கூடிய அளவில் உங்கள் வாழ்க்கை இருக்கும். இதெல்லாம் வந்து ஏன் இன்றைக்கி ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக ஏன் இந்த விஷயத்தை நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் வந்து ஒரு டீமை பண்ணிங்கன்னா ஒரு பெரிய ஹை ரிசல்ட்ஸ் இருக்கும். எதுக்கும் பயப்படாதீங்க. என்ன ஒரு வாழ்க்கை, ஒரு உயிர், போனால் டேஷு, என்ன எல்லாருக்கும் உயிர் போக தானே. இப்போ இந்த கேட்கக்கூடிய ஆட்கள், நாளைக்கு ஃப்யூச்சரில் கேட்க போகிற ஆட்கள், கேட்ட ஆட்கள் எல்லாமே வந்து சாஸ்வதமாக அந்த பூமியில் எல்லாருமே உயிரோடு இருக்க போகிறோமா? 24/7 365 days into 500 வருஷமாக நாம் இருக்க போகிறோம், 1000 வருஷம் இருக்க போகிறோமா? 5 நாளோ 50 நாளோ 5 வருஷமோ 50 வருஷமோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு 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 டெத் மாறி இருக்கு, அவ்வளோதான். அதுக்காக வந்து நம்ம செத்து போகிற சாவு கன்ஃபார்ம்டு அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையாக்கும்போது அதுக்கு பயந்து வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து பெரிய பெரிய லெவலில் சாதிக்க முடியாது. ஸோ தயவுசெய்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எது பண்ணாலும் ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு ஆளாக இருங்க. அதுக்கு வந்து அது மாதிரி சிஸ்டமேட்டிக்கான ஆளாக மாறணும்னா அதுக்கு சில விஷயங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அந்த விஷயங்களை இப்போ நான் சொல்கிறேன். நம்பர் 1, அதாவது ஒரு இது வந்து எப்படின்னா, ஒரு வெற்றியான வாழ்க்கையை வாழ்ந்த மனிதர் அவருடைய பண்புகள் அப்படின்னு ஆராய்ந்து, அவருடைய அந்த இளமையிலேருந்து ஆராய்ந்து அதை வந்து ஒரு குறிப்புகளாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து ஒரு மனிதனுக்கு மிதத்தன்மை என்கின்ற ஒரு விஷயம் வேண்டும். மிதத்தன்மை என்னன்னா உண்பதிலும் அருந்துவதிலும் மிதத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதிகமாக உணவு சாப்பிட்டாலும் ஆபத்து. நீங்கள் குடிக்கிற பழக்கம் இருக்குது, அதிகமாக குடித்தாலும் ஆபத்து, குடிவே ஆபத்து. எதுவுமே அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது. அப்போ மிதத்தன்மை என்பது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது நாவடக்கம். பிறருக்கோ உனக்கோ நலம் புரியும் சொற்களை அன்றி வேறு சொற்களை பேசக்கூடாது. வெறும் நேரம் போக்கும் பேச்சில் எப்போதும் கலந்து கொள்ளாது. டைம் பாஸ் பேச்சு வேண்டாம் நமக்கு. என்னடா மாப்பிள்ள, ஒன்றும் வேலை இல்லைடா மாப்பிள்ள, சும்மா இருக்கேன். நீ என்னடா வீட்டில் சும்மா இருந்தேன்னா அங்கே தூக்கம் வரல, டிவி பார்க்க பிடிக்கல, போர் அடிச்சு இருக்குது, அதான் இங்கே வந்தால் யாராவது இருப்பாங்க பேச போகலான்னு வந்தேன். இது நம்ம அதுக்கான ஆள் கிடையாது. நம்பர் 2 வந்து நம்ம வந்து சொல்லக்கூடிய வார்த்தை நமக்கோ பிறருக்கோ நலம் புரியக்கூடிய விஷயமா இருக்கணும், துன்பம் தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடாது. ஸோ நாவடக்கம் ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது ஒழுங்குமுறை. உன் பொருள்கள் ஒவ்வொன்றையும் உரிய இடத்தில் வைக்க பழகு. உன் தொழிலின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு உரிய காலத்தை ஒதுக்கி வை. அது தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில், அவங்க வந்து தொழில் பண்ணலை, நான் ஜஸ்ட் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், எதாக இருந்தாலுமே எல்லாத்துக்கும் ஒரு டைம் கொடுங்க. நீங்கள் ஒரு பொருள் எடுக்கிறீங்கன்னா அந்த பொருளை வந்து எங்கேருந்து எடுத்தீங்களோ கொஞ்சம் சோம்பல் தனம்ன்றதை தூக்கி போட்டு அதே இடத்துல வைக்க பழங்க, பெரிய மாற்றம் ஏற்படும். உறுதியாக இருக்கும், உறுதியுடைமை. செய்ய வேண்டியவற்றை செய்ய உறுதி கொள்ளுங்கள், உறுதி கொண்டவற்றை தவறாது செய்யுங்கள். இப்போ நான் வந்து முடி வெட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன், அங்கே கூட்டமாக இருக்குது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேறு எங்கே பக்கத்தில் கடை, அடுத்து எங்கே கடை, இல்லை நான் நாளைக்கு மறுபடியும் வந்து வெட்டுறேன்னா அது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். அது நாளைக்கு வந்து வெட்டிக்கிறன்றது வந்து போஸ்ட்பான் பண்ணுற ஆஃப் திங்ஸ், அது பண்ணக்கூடாது. முடிவு எடுத்துட்டோம், அந்த முடிவை ஸ்டிக் பண்ணி அதை செஞ்சு முடிக்கணும், அவ்வளோதான். சிக்கனம். உனக்கோ பிறருக்கோ நன்மை செய்வதற்காக அல்லாமல் வேறு எதற்காகவும் பணத்தை செலவழிக்கக்கூடாது. அதாவது வீண் செலவு செய்யாதே. ஒன்று அந்த பணம் எனக்கு நல்லது பண்ணணும், இல்லை அடுத்தவனுக்கு பண்ணணும். ரெண்டு பேருக்குமே பண்ணலையா அப்போ அது தண்ட செலவு. அதை மீறி எதாவது பண்ணால் அது தண்ட செலவு. அந்த தண்ட செலவை பண்ணாதீங்கன்றதான் அதோடைய உட்கருத்து. வீண் செலவு என்பது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பேனா இருக்குது, 10 பேனா வாங்கி வைக்கிறீங்கன்னா வீண் செலவு. அந்த பேனா இங்கு தீர்ந்த அப்புறம் தூக்கி போடுற டிஸ்போசபிள் பென்னா இன்னொரு பேனா வாங்கலாம், இல்லை 2 பேனா வாங்கிச்சுக்கலாம், 8 பேனா வேணாம், வாங்க வேணாம். அப்போ அது மாதிரி நமக்கு வந்து என்றைக்கோ ஒரு நாள் ஜெராக்ஸ் எடுக்க போகிறோம், என்றைக்கோ ஒரு நாள் ஒரு பிரிண்ட் எடுப்போம் அப்படின்றதுக்காக வீட்டில் வந்து பிரிண்டர் மிஷினோ ஜெராக்ஸ் ஃபோட்டோ காப்பி மிஷினோ வாங்கி வைக்கிறது மிகப்பெரிய தவறு. இது போல் நீங்கள் வந்து கொஞ்சம் மினிமலிஸ்ட் லைஃபுக்குள்ளே போகணுன்னா நீங்கள் அதை சீர்தூக்கி பார்த்து வாழ்ந்தால் தான் முடியும். ஸோ சிக்கனம் என்பது வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு செலவையும் நீங்கள் கூர்ந்து பார்த்தா அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆறாவது வந்து முறையான உழைப்பு. காலத்தை சிறிதும் இழக்கக்கூடாது. எப்போதும் பயனுள்ள எதையாவது செய்து கொண்டிரு. தேவையற்ற செயல்கள் யாவையும் ஒழித்து விடு. தேவையற்ற செயல்கள் நான் என்ன சொல்லுவேன்னா, எங்கே பார்த்தாலும் இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ்க்கு தான் நம்ம மக்கள் அடிமையாக இருக்கான். முதல்ல அதை ஒழிச்சு கட்டுங்க. எந்த அளவுக்கு எல்லா அளவுக்கும் பிரயோஜனம் கிடையாது. இந்த சினிமா, கிரிக்கெட்டு, இந்த ஸ்போர்ட்ஸு, இது எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. பார்க்கலாம், ஏதாவது மோட்டிவேஷன் யாராவது நல்லா பேசுனாங்களா பாருங்கள், தவறு கிடையாது. 1000 பேர் லட்சம் பேர் இருக்கான் பூமியில். ஆனால் வெட்டியான அந்த சினிமாவுக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு டைமை வந்து மேனேஜ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட லைஃப்பில் சக்ஸஸ் இருக்கும். ஏழாவது வாய்மை. பிறரை புண்படுத்தும் வகையில் நீங்கள் பேசக்கூடாது, அது சூழ்ச்சி செய்யக்கூடாது. அப்புறம் நேர்மையுடன் சிந்தனை செய்து பேசும்போது நேர்மையுடன் இருக்கணும். அதாவது இப்போ எனக்கு ஒருத்தர் பிடிக்கல, உடனே சூழ்ச்சி செய்து வந்து அவரை புண்படுத்தணும் கூடாது. உங்களுக்கு பிடிக்கலாம் டேரெக்டாக சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கு ஒரு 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 பிளாட்டு க்ரியேட் பண்ணுறது நல்லதில்லை. அப்போ அதோட தொடர்புடையது நேர்மையுடன் சிந்தனை செய். சிந்தனை எப்படி செஞ்சு அதே போல் பேசும்போதும் அப்படியே இரு அப்படின்றது வாய்மைக்கான விஷயம். எட்டாவது நேர்மை. தீங்கு செய்து அதன் மூலம் யாருக்கும் தீமை உண்டாக்காதே. அதுபோல் கடமைகளை செய்யாமல் விட்டுவிட்டு அடுத்தவருக்கு தீங்கு செய்யாதே. இது வந்து நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை. இது வந்து டைரெக்டாக நீங்கள் புரிஞ்சக்கூடிய விஷயம். யாருக்கும் தீங்கு பண்ணாதீங்க. தீதும் நன்றும் பிறர் தர வர. நீ என்ன கொடுக்குறியோ அதான் பல பல மடங்காக திரும்ப வரும். கவனம் இருக்கட்டும். 9 நடுநிலை உணர்வு. எதிலும் அதீத தன்மை விலக்கு. உனக்கு இழைத்த தீங்குகளுக்காக கூட நீ அடுத்தவரிடம் சினம் கொள்ளாமல் இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு பிடிச்சவங்க அப்படின்னு சிலர்லாம் நினைப்பாங்க, இவர் அவரெல்லாம் தப்பு பண்ணால் சொக்கலிங்கம் பேசாமல் இருப்பாருன்ட்டு. எவன் தப்பு பண்ணாலும் தப்பு தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நான் தப்பு பண்ணாலும் தப்பு தான். இது அந்த அதே தண்டனை எனக்கும் உண்டு. ஸோ அதனால் நடுநிலை என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கடைபிடிச்சிங்கன்னா ரொம்ப successful லாக இருப்பீங்க. அண்டு உடல், உடை, இருக்கிற இடம் எல்லாவற்றையுமே ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உடலையும் சுத்தமாக வச்சுக்கணும், உடையும் சுத்தமாக வச்சுக்கணும், இருக்கிற இடமும் சுத்தமாக வச்சுக்கணும். அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மன அமைதி. சின்ன சின்ன விஷயங்களுக்காக தவிர்க்க முடியாத மற்றும் தற்செயலாக நிகழும் நிகழ்ச்சிகளுக்காக மன அமைதியை இழக்காதீங்க. யாரோ ஒருத்தன் ஏதோ நம்ம பின்னாடி சொல்லிட்டான், நம்மளை ஏமாத்திட்டான், உடனே மன நிம்மதி இருக்கிறது எந்த அர்த்தமும் கிடையாது. ஸோ உங்களை டியூன் பண்ணிங்க. அதாவது வந்து இந்த 11 விஷயங்களோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்கின்றது. 12வது விஷயம், அந்த வெற்றியாளருக்கான விஷயம். இது நான் பல முறை சொல்லிட்டேன். நன்றி அப்படின்ற ஒரு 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 உணர்வுடன், கொடுக்கக்கூடிய பழக்கத்துடன், நிதானத்துடன், மன்னிக்கிற குணத்துடன், வன்மமில்லாத ஒரு வாழ்க்கையை, நல்ல அருமையான உள்ளார்ந்த சிரிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் எல்லோருமே முன்னெடுக்கணும். இதுதான் 12வது விஷயம். ஒரே பாயிண்டில் வாழ்க்கையோட மொத்த உள்ளர்த்தமும் உள்ளே வந்துடும். இந்த 12 விஷயங்களை நீங்கள் வந்து சரியாக பிளெண்ட் பண்ணி பயன்படுத்தும் போது ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த ஃபஸ்ட்டுக்கும் நான் பேசுறதுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. நம்ம வந்து நடுநிலை என்கின்ற விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எப்பொழுதுமே எல்லா காலகட்டத்திலையுமே நடுநிலையோடு இருங்க, அதுதான் நல்லது. அந்த நிறைவாக நாளைக்கு வந்து ரெட் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், ஒரு ப்ரீவியூ படம். இப்போ ப்ரீவியூவில் வந்து நான் ஒரு படம் பார்க்க போகிறோம். என்னோடய நண்பர்கள்லாம் சேர்ந்து 110 பேர். அதுக்கான ஒரு ஏசி சினிமா ஸ்டுடியோ வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ என்னோடய விஷயம் என்னென்னா வந்து நீங்கள் வந்து நம்ம நண்பர்கள் யாராவது சென்னை மற்றும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா அந்த படம் பார்க்கணுன்னா நாளைக்கு சாயந்தரம் 6லேருந்து 7:30 8 வரைக்கும் அந்த படம். அது வந்து இந்தியாவுக்கும் பிரிட்டிஷ்க்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு போர் சம்மந்தமான விஷயம். அந்த சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பங்கு எத்தகையது அப்படின்ற ஒரு விஷயம்தான் அந்த கதையோட மையக்கரு. மேபி ஆண்டாள் பக்தர்கள் பேரவே அதை வந்து ரிலீஸ் பண்ணாலும் பண்ணோம். அந்த படத்தை நீங்கள் யாராவது இந்த பக்கம்லாம் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என் நண்பர் தான் வந்து அதை ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எங்களுக்காக பிரத்யேகமாக வந்து நாளைக்கு வந்து பீம் பண்ண போகிறாங்க. ஸோ இது உங்களுக்கு தகவலுக்கு. சப்போஸ் நீங்கள் யாராவது இந்த படம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க, சென்னை, திருவள்ளுவர், காஞ்சிபுரம், அப்புறம் வந்து விழுப்புரம், திண்டிவனம், பாண்டிச்சேரி, இந்த வட்டாரத்து மக்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்தவாசி, திருவண்ணாமலை கூட வச்சுக்கலாம். 9442636363, 9442636363ன்ற நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நட்சத்திரம் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.